டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். காவலர் தேர்வு மற்றும் உதவி ஆய்வாளர் தேர்வுக்கு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மிகவும் ஒரு பயனுள்ள ஒரு தகவலுடன் தான் இந்த வீடியோவில் சந்திக்க போகிறேன். பர்டிகுலராக பொது தமிழ் தகுதி தேர்வு என்பது இரண்டு எஸ்ஐக்கும் உண்டு, பிசிக்கும் உண்டு. ஸோ அதில் வந்து 40% வந்து ஸ்கோர் பண்ணும். அப்போ தான் வந்து மெயின்ஸ் திருத்துவாங்க அப்படிங்கிறது இந்த தேர்வுக்கு படிக்கக்கூடிய அனைவருக்கும் தெரியும். அதற்கான ஒரு ஃப்ரீ மெட்டீரியல் நான் கொடுக்க போகிறேன், 5000 கொஷின்ஸ். சரிங்களா? நிறையா பயிற்சி மையங்களில் உங்களுக்கு ஒரு 5000 கொஷின்ஸ் கொடுக்குறாங்கன்னா எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். கிட்டத்தட்ட 300 ரூபா பக்கம் சார்ஜ் பண்ணுறாங்க. என்னோடைய மெட்டீரியல் எடுத்து சேல்ஸ் பண்ணக்கூடிய சில தற்குறி சேனல்ஸும் நிறையா இருக்குது. நான் நிறைய பார்த்துட்டு தான் இருக்கேன். அதை நான் கண் கூட பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். நான் ஃப்ரீயாக கொடுக்குறத சில பேர் பைசாவுக்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. அதை நம்பி யாரும் ஏமாந்திராதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இது எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னா, டிஸ்கிரிப்ஷனில் Telegram லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த Telegram லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான இந்த 5000 கொஷின், தமிழுக்கான கொஷின்ஸ் வந்து போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் எப்போ வேணாலும் அதை அக்சஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா, லெஃப்ட் ஆகாமல் இருந்தீங்க அப்படின்னா, ஸோ ஃப்யூச்சரில் நான் ஏதோ ஒன்று ஃப்ரீ மெட்டீரியலோ ஃப்ரீ டெஸ்ட் பேட்சோ ஏதோ ஒன்று கண்டக்ட் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த குரூப்பில் நான் போஸ்ட் பண்ணுவேன். அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? So all the best. இந்த தகவலை வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. All the best, good luck.